பொதுவாக 27 நட்சத்திரங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா 28வது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரத்தை பத்தி நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இது உங்கள் மக்கள் நாள்காட்டியில் அறிந்து கொள்வோம் அறியாத aanmeegam. இந்த வீடியோல அபிஜித் நட்சத்திரம்னா என்ன, அபிஜித் நேரம்னா என்னன்ற முழு விவரத்தையும் பார்க்கலாம். அபிஜித் நட்சத்திரம் என்றால் என்ன? நமக்கு தெரிந்து எல்லாமே 27 நட்சத்திரம்தான். ஆனால் மொத்தமாக 28 நட்சத்திரங்கள் உள்ளன என ஜோதிட ரீதியாக கூறப்படுது. 28வது நட்சத்திரமாக கூறப்படுகின்ற அபிஜித் நட்சத்திரம் இது மறைக்கப்பட்ட நட்சத்திரமாகும். அபிஜித் நட்சத்திரத்தின் ஆதி தேவதையாக பிரம்மா விளங்குகிறார். இந்த பூலோகத்தில் பிரம்மாவிற்கு பூஜைகள் இல்லை என்பதால் அபிஜித் நட்சத்திரம் மறைக்கப்பட்டதாக கூறப்படுது. பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையாக இந்த அபிஜித் நேரம் சொல்லப்படுகிறது. உத்திராடம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம் முதல் பாதமும் சேரும் காலம் அபிஜித் நட்சத்திரம் ஆக கூறப்படுகிறது. இந்த நட்சத்திரத்திற்கு தனியாக நாட்கள் ஒதுக்கப்படவில்லை. ஆனால் தினமும் இதற்கான அபிஜித் நேரம் வருகிறது. அபிஜித் நட்சத்திரத்தின் சிறப்பு: ஜித் என்றால் வெற்றி, அபிஜித் என்றால் உடனடியாக வெற்றியை தரக்கூடிய நேரமாக கூறப்படுகிறது. மேலும் பிரம்மாவின் நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள வரும் நேரமாகவும் கருதப்படுது. இந்த நேரத்துல திருமணம் முதல் அனைத்து சுப காரியங்களையும் செய்து கொள்வது மிக மிக சிறப்பு என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றனர். ராமர் கோவில் கும்பாபிஷேகம் இந்த அபிஜித் நேரத்தை கணக்கிட்டு தான் கொண்டாடப்படுவதாக கூறப்படுகிறது. வேத ஜோதிடத்தின்படி இந்த முகூர்த்தம் அனைத்து வகையான செயல்பாட்டுகளுக்கும் மங்களகரமானது. இந்த முகூர்த்தம் எந்த குறிப்பிட்ட சூழ்நிலைக்கும் ஒதுக்கப்படவில்லை என்றாலும் அது ஒவ்வொரு நாளுமே நிகழ்கிறது. எனவே இது போன்ற நேரங்களில் நிகழ்வுகளை நடத்துவது நேர்மறைவான பலன்களை தரும். இந்த அபிஜித் நேரத்தின் செயல்பாடும் காரியங்களும் எந்த தோஷமும் கிடையாது எனவும் சாஸ்திரங்கள் கூறுகின்றனர். ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள், செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை என்று எந்தவித தடங்களும் இல்லாத நேரமாகவும், மேலும் ராமர் ராவணனை ஜெயிக்க மிகவும் போராடினார். ஏனெனில் ராவணன் தீவிர சிவபக்தன். அப்போது ராமரிடம் அகத்தியர் இந்த அபிஜித் நேரத்தை பயன்படுத்த சொல்கிறார். இந்த நேரத்தில் ராமர் ராவணனை அம்பை ஏந்து ராவணனை சாய்த்ததாக புராணங்கள் கூறுகின்றனர். அபிஜித் நட்சத்திரம் வரும் நேரம் பிரம்ம முகூர்த்தம் சூரிய உதயத்திற்கு முன்பு வரும்.
அபிஜித் நேரம் சூரிய உதயத்தில் இருந்து 6 மணி நேரம் கழித்து வருவதாகவும் இதை உச்சி வேளை பொழுது என்றும் கூறுவோம். அதாவது சூரியன் உச்சி கால நேரத்தில் இந்த அபிஜித் முகூர்த்தம் வருகின்றது. சரியாக கணக்கிட்டு கூற வேண்டுமென்றால் 11:45 12:15 வரை அபிஜித் நேரமாக கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் திருமணம், கும்பாபிஷேகம், கையெழுத்து போடுதல் போன்ற அனைத்து சுப காரியங்களையும் செய்வதன் மூலம் மென்மேலும் வளர்ந்து வெற்றி கிடைக்கும் என்பது சாஸ்திரம் கூறுகிறது. அபிஜித் நேரத்தை பயன்படுத்துவதால் கிடைக்கும் பலன்கள். திங்கட்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் நல்ல வேலை கிடைக்கவும் மேலதிகாரிகள் இருந்து தொந்தரவு தீரவும் வேண்டிக் கொள்ளலாம். அதே போல வீடு யோகம் அமையவும் கடன் தீரவும் செவ்வாய்க்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக் கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் பெறவும் இழந்ததை மீட்கவும் புதன்கிழமை வேண்டிக் கொள்ளலாம். வியாழன்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டினால் வெளிநாடு செல்லும் யோகமும் கல்வியின் மென்மையும் கிடைக்கும். திருமணம் நடைபெறும். விரும்பியவரை திருமணம் செய்யவும் வெள்ளிக்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக் கொள்ளலாம். சனிக்கிழமை வேண்டினால் வம்பு வழக்குகளில் இருந்து வெற்றி கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை அபிஜித் முகூர்த்த வழிபாடு வினைகளை அகலவும் உடல் ஆரோக்கியம் மேம்படவும் வேண்டிக் கொள்ளலாம். அபிஜித் நேரத்தை எப்படி பயன்படுத்தலாம்? வீட்டில் பூஜை அறையை சுத்தம் செய்து சிறிய கோலமிட்டு நடுவில் விளக்கு வைத்து இஷ்ட தெய்வ படத்தை பூக்களால் அலங்கரித்து இந்த அபிஜித் நேரத்தில் அமர்ந்து மனதார இஷ்ட தெய்வத்திடம் வேண்டலாம். குறிப்பிட்ட தெய்வத்தை தான் வணங்க வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. இந்த அபிஜித் நேரம் என்பது உங்கள் வேண்டுதலுக்கு பலன் சேர்க்கும் சக்தி கொண்டதால் வேலோ லிங்கமோ உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வமான படத்தை வைத்து மனதார வேண்டினால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம மக்கள் நாள்காட்டி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.